Welcome to Face Master கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளருக்கு எல்லா அதிகாரம் இருந்தாலுமே எடப்பாடி பழனிசாமியுடைய கண்ட்ரோலில் பார்த்தீங்கன்னா கட்டுப்பாட்டில் வந்து கட்சி இல்லைன்றது தெளிவாக தெரியுது. ஏன்னா ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா தனியானியாக இருக்கார். ஓபிஎஸ்க்கு நிறைய பேர் வந்து ராமநாதபுரத்தில் வந்து வேலை செஞ்சுருக்காங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டாங்க ஒரு சில பேர் கட்சி நிர்வாகிகளேன்ற மாதிரி வந்து ஆலோசனை கூட்டத்தில் தன்னோட அதிருப்தியை வெளி காமிச்சிருந்தாரு. பட் மாவட்ட செயலாளர்கிட்ட பார்த்தீங்கன்னா கதறாரு எடப்பாடி பழனிசாமின்ற மாதிரி வந்து குற்றச்சாட்டு மேஜராகவே வைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி திருப்பியும் மத்தியில் வந்து பாஜக வந்துச்சுன்னா வேலுமணி, தங்கமணி இவங்கெல்லாம் பாஜக என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்குற நிலைமையில தான் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு டீம் ஃபார்மேஷன் பண்ணுன்ற சூழல் வந்துச்சுன்னா பண்ணுறதுக்கும் தயாராகிட்டாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் வந்து தைரியம் வர ஆரம்பிச்சு. இதுக்கு முக்கியமான காரணம் பாஜக பகச்சுக்கிட்டா நம்மளுக்கு தான் பிரச்சனைன்ற மாதிரி வேலுமணி நினச்சிட்டாரு. கிட்டத்தட்ட டிடி தினகரன், ஓபிஎஸ்லாம் நினச்சிட்டாங்க. அதனால தான் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுட்டு அமைதியாக போயிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி இப்படியே பண்ணிட்டு இருந்தால் எடப்பாடி பழனிசாமி ஜீரோ ஆக்கி விட்டுருவாங்கன்றது அவர் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ படிப்படியாக புரிய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார், இந்தியா கூட்டணி ஜெயிக்காது, அப்போ பாஜக கூட்டணி ஜெயிக்குமா, என்டிஏ கூட்டணி ஜெயிக்குமான்னு கேட்கும்போது இல்லைங்க, மத்தியில் யார் வந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் வந்து அதிமுக குரல் கொடுப்போன்ற மாதிரி மொட்டையோட எதுவுமே பதில் இல்லாமல் யாருக்கு ஆதரவு இல்லாமல் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ எம்பியா பார்த்தீங்கன்னா எடப்பாடி அணியிலேருந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா அது கம்மியாக தான் தெரியுது. ஏன்னா வந்து கருத்து கணிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பாஜக இரண்டாம் இடம் பிடிக்கும்ன்ற மாதிரி வந்து போய் வந்துட்டுருக்கு. ஸோ கருத்து கணிப்பெல்லாம் சும்மா சொல்லலாம் அப்படின்னு நினச்சாலுமே அடுத்தடுத்து செயல்பாடுகளை கட்சி வலிமையாக இல்லை. ஸோ இதெல்லாம் ஒரு காரணம் காட்டி பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து அம்மா இருந்த காலகட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் எப்படி வேலை செய்வாங்களோ அந்த மாதிரி வந்து சுறுசுறுப்பாக வேலை பார்க்கவில்லை. ஒரு கடனுக்குன்னு வேலை பார்த்துருக்க தெளிவாக தெரியுது. நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா பூத் கமிட்டியும் அமைக்கலை. ஸோ மிகப்பெரிய கட்சி பூத் கமிட்டி அமைக்காத மிகப்பெரிய பின்னடைவு. இந்த ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் ஜெயிச்சாருன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய லெவலில் வந்து எடப்பாடி பழனிசாமி அரசியலில் அடி வாங்குன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.